நம்ம டான்ஜியார் மாரி அப்படியே ஒரு ஃப்ளிப்பை போட்டுருவோம். காடை பிரியாணி சொல்லு. கட்டை எடுத்துட்டு வந்தாச்சு. ஸ்டாலின் தான் வராது. Let's make காடை பிரியாணி டுடே. சண்டே சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காடை பிரியாணி. காய்ஸ், கடையை ரீச் ஆயாச்சு. இல்லை, அவ்வளோதான். காடையை மட்டும் பாருங்க. காடை மட்டும் இல்லை, எல்லாமே இருக்கு. அதாவது ஒரு காடையோட விலை வந்து அறுபது ரூபா, அஞ்சு காடை முந்நூறுரூபா. இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு தெரியல, ஒரே பயங்கரமான கூட்டமாக இருக்கு. தளபதி கூட்டங்க.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா விஜய் உங்க விஜய்.
யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலாக வந்து பிரியாணி செட்டப்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு மொட்டை மாடியில். அப்படியே தொடர்ந்து வந்து நம்ம பிரியாணி வீடியோவை பாருங்கள், என்னென்ன பண்ணுறோன்ட்டு. டுடே காடை பிரியாணி சொல்லு. நெக்ஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நாங்கள் போடுறோன்றத அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு வாங்க. ரைஸ்லாம் எல்லாமே வாங்கியாச்சு. ஆயில் இருக்குது அண்ட் நம்மளோட ஃபேவரட்டான கத்தி. நாங்கள் பிரியாணி செய்யலான்னு சொல்ல ஆரம்பித்தோடனே காலையில் மழை வந்தது. அப்படியே லொக்கேஷனை திரும்பி பாருங்கள். இங்கேருந்து அப்படியே சோழிங்கநல்லூர்லாம் அப்படியே பக்காவாக தெரியும். ஆ, எங்கே போனோம்? அதுதான். அப்படியே வெங்காயத்தை கட் பண்ணலாமா? டொமேட்டோ. இப்போ வந்து ரைஸோட மெஷர்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. அப்படியே டடா அப்படியே மலை செகண்ட் கிளாஸ் டடா ஏக் தூ தீன் கிளாஸ். ஆ, மூணாவது கிளாஸ். அரிசியை ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து ஊற வச்சாச்சு. அரிசியை வந்து கரெக்டாக ஒரு மூணு வாட்டி அலசிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணி ஓரளவுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். எல்லாம் வந்து அரிசியை ஊற வச்சாச்சு. எங்கள் அப்பா வந்து சைடில் இருந்து திட்டிக்கிட்டே இருக்காரு, ஒழுங்காக பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு. சிரிச்ச முகமா இல்லையோ, இதுக்கு மேலே எவ்வளோதான் சிரிக்கிறதுன்னு தெரில. ஏன்ப்பா இப்படி பண்ணுற?
அவ்வளோதான் கைஸ், அரிசியை வந்து ஊற வச்சாச்சு. இது அப்படியே ஊறட்டும், மற்ற வேலையெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. டடன் டடன். கட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்டாலின் தான் வராது. ஃபைனலாக வந்து காடையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. காடையை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் சும்மா வச்சு வாங்கிட்டு நம்ம வந்து லைட்டாக பண்ணிடலாம். கிருமி நாசினி யூஸ்வலாகவே இது எல்லா வீட்லையுமே யூஸ் பண்ணுறது தான். காடை வாங்கிட்டு வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. காடையை க்ளீன் பண்ணியாச்சு. பயங்கரமாக இருக்குது காடை. இது பாருங்க, மொத்தம் அஞ்சு காடை. காடையை பார்த்தீங்களா? காடையா இல்லை தவக்கலையான்னு தெரில, அந்த லெவலில் இருக்குது. காய்ஸ் வச்சாச்சு, அவ்வளோதான். இனி ஒரு ஒன் ஹவரில் நம்மளோட பிரியாணியே ரெடி. அப்படியே எண்ணெயை ஆட் பண்ணிடலாம். அப்படியே மலை சாரல் மாதிரி. காய்ஸ் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
அதேதான் தள்ளு பச்சை மிளகாய் தள்ளு.
பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து டொமேட்டோ ஆட் பண்ணியாச்சு. பயங்கரமாக வதங்கிட்டு இருக்கு. முக்கியமான தேவையான இதுவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. பா சரியான மனம். ஜபார் பாயே தோத்துருவார் போல். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. பிரியாணியோட ப்ரிப்ரேஷன்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ கைஸ், காடையை ஆட் பண்ணிக்கலாம். காடை பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுது. நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரிசியை போட்டு எடுத்தால் முடிஞ்சது காடை பிரியாணி. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதை ஃபைனலாக வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கரெக்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ புதினாவை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து கொதி வந்து சைடில் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு, அதுக்குள்ளே பிரியாணி செய்கிறது அவ்வளோ கஷ்டம் போல். இதை ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன், ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்னு ஒன்று சிரிக்கிறான் பக்கத்துலேருந்து. பிரியாணி எப்படி வருதுன்றத பார்க்கலாம் வாங்க. கண்ணெல்லாம் எரியுது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. செட்டிங்ஸ்லாம் பாருங்க.
லென்த் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் லென்த் வீடியோவே ரெடி பண்ணுறோம். நிமிஷம் கொதிச்சாச்சு, அப்படியே பார்க்கலாம். பா ஐயோ பக்காவாக இருக்கே. வர மாதிரி வர்ற மாதிரி காடை பிரியாணி. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். சரியான கொதி கைஸ். ஃபைனலாக பிரியாணி ரெடி. தம்மை போட்டுடலாம் கைஸ். ஃபைனலாக வந்து தம் போட்டாச்சு. எக்ஸாக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் காடை பிரியாணி ரெடி. ஃபைனலி அவர் காடை பிரியாணி is ready. வேறு மாதிரி ஸ்மெல்லு. அரிசி நல்லா பல பல பலன்னு வந்திருக்கு. ஆஹா, காடை பிரியாணி வேற லெவல். ஒரு காடையே எடுத்தாச்சு. என்னங்க என்னங்க காடை பிரியாணி இப்படி இருக்கு? For the first time in our channel biryani பயங்கரமாக இருக்குது. ஓகே ஓகே ஓகே, இந்த காடையை எடுப்பா. அப்பா ஷார்ட்டாக பாருங்க. ஃபைனலாக பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. வாழையில தண்ணியை தெளிச்சிருவோம். வேற லெவலில் இருக்கு. அடுத்த முக்கியமான ஆள் முட்டை. கடைசியாக தான் வந்தார் நம்ம வினய். இப்போ இதை பிழிஞ்சிருவோம். நம்ம டான்ஜியார் மாரி அப்படியே ஒரு ஃப்ளிப்பை போட்டுருவோம். அவ்வளோதான், இவன் தான் மெயின் டிஷ்ஷு. ஃபைனலாக காடை பிரியாணி ரெடி. டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. பஞ்சு மாதிரி வந்திருக்கு காடை. ம் பா காடை லெக் பீஸ்.
ஃபஸ்ட்டு ரைஸை டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பைட் காடையோட ஃப்ளேவர் அப்படியே பயங்கரமாக இறங்கியிருக்கு. ரைத்தா கூட போயிடுவோம். ஃபைனலாக ஒரு பைட் போயிடலாம் வாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் எக்கு ரைத்தா அதோட காடை போயிடுவோமா? ஃபைனல் பைட் போயிடலாம். பிரியாணியை வேறு லெவலில் வந்திருக்கு. காடெல்லாம் சும்மா பஞ்சு மாதிரி வந்துருச்சு, தட்டி தூக்கிருச்சு. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். வரட்டா?
Love, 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 love.